படுகொலை தள்ளுறதுக்கு வழிகாட்டினா நீங்க தலையாட்டிட்டு இருப்பீங்களா? அவ்வளவு பெரிய பயங்கரம், சும்மா விட மாட்டான்ல. என்கிட்ட மோதி பார்க்கணும் கேட்பானா இல்லையா? அட ஒரு மனிதன் இருக்கிறான்னு சொன்னா அவன் அந்த ஊர்ல உள்ள கவுன்சிலரை கேள்வி பண்ணா பரவாயில்ல, ஒரு எம்எல்ஏவை கேள்வி பண்ணா பரவாயில்ல, ஒரு மந்திரியை கூட கேள்வி பண்ணி தொலைஞ்சிட்டு போ, பிரதமரை கேள்வி பண்ண விடுவானா? நீ ரப்புல் ஆலமீனை கேள்வி பண்ற. இப்ப ரப்புல் ஆலமீன் முத்தவல்லி எப்படி கூப்பிடுவியா? அந்த அஜர்த்து பேரையும் எப்படி சொன்னா அவர் ஒத்துக்குருவாரா? அப்துல் ரஹ்மான் அஜர்த்து அண்ணு வாங்கன்னு சொன்னா ஒத்துக்குருவாரா? அப்ப அவங்க பேரையெல்லாம் காப்பாத்திக்கிடுவாங்களா? அவங்க எல்லாம் கண்ணியத்துக்குரியவர்களா? அவன் பேர் மட்டும் கேவலமானதா? அப்ப இறைவனோடு போர் செய்யற விதமாக இதெல்லாம் திக்ரு, இதெல்லாம் தப்புன்னா தப்புன்னு சொல்லுவோம். திக்ருல தப்பு வந்தா தப்பும்போம், தொழுகையில தப்பு வந்தா தப்பும்போம், கொள்கையில தப்பு வந்தா தப்பும்போம். எல்லா தப்புகளையும் எந்தெந்த Islam த்தின் பேர்ல என்னென்னத்தை நீங்க செஞ்சாலும் சரி, Quran ல இருக்கிறத செய்யணும், Hadhees ல இருக்கிறத செய்யணும். இதெல்லாம் வணக்க வழிபாடு கொள்கை, அது ஒரு பக்கம் செய்யணுமா? இன்னொரு பக்கம் எத்தனையோ சுன்னத்துகள் புறக்கணிக்க விடப்படுது. வெளிப்படையா டிக்ளேர் பண்ணி சுன்னத்தை ஹராம்னு சொல்ற அளவுக்கு. எந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பெண்களை பள்ளிவாசலுக்கு அனுமதிச்சாங்க. வரக்கூடாது, பொம்பளை எல்லாம் பள்ளிக்கு வரக்கூடாது, சட்டம் போடுறாங்க. அப்ப ரப்புல் இடத்துக்கு சொந்தக்காரன் வாங்குறான், பள்ளிவாசலுக்கு சொந்தக்காரன் நம்மளா? நம்ம நிர்வகிக்கிற பொறுப்பாளா இருந்திருக்கிறான். பள்ளிவாசலுக்கு சொந்தக்காரன் ரப்புல் ஆலமீன். அன்னல் மசாஜித் லில்லாஹ், பள்ளிவாசல் எல்லாம் அல்லாஹ்வுக்கு சொந்தம். அப்ப பள்ளிவாசலுக்கு சொந்தம் அல்லாஹ்வா இருக்கும் பொழுது நம்ம என்ன பண்றோம்? நீ வர பொம்பளையில வரக்கூடாது, அல்லாஹ் சொல்றான் வாங்குறான், இவன் சொல்றான் வராதுங்கிறான். வீட்டு சொந்தக்காரர் சோறு நீங்க வாண்டு கூப்பிடுறாரு, வாசல் இருக்கிற வேலைக்காரன் யாராவது விரட்டி விட்டா என்ன அர்த்தம்? அந்த கூத்து நடந்து கொண்டிருக்கிறது. பெருநா தொழுகைக்கு எல்லாரும் வாங்க, பெண்கள்லாம் ரசூலுல்லாஹ் கண்டிப்பா வரணும்டாங்க. திடல்ல போய் தொழுதாங்க. மாதவிடாய் பெண்களா இருந்தாலும் அவங்க வரணும், தொழுகையில மட்டும் ஒதுங்கி நின்றுக்கிறேன்னு அதுக்காக திடல்ல வச்சாங்க. பள்ளிவாசல் தான் மென்சஸ் வர முடியாது, திடல்ல கொண்டு வைக்கிறாங்க. அப்ப அப்படி எல்லாம் சொன்ன ஒரு வழிமுறைகளை ஏன் இன்னைக்கு விடுறீங்கன்னு கேட்கிறோமா இல்லையா? இந்த ஜமாத் வந்து நீங்கள் விட்ட சுன்னத்துகளை எல்லாம் சொல்லித் தருகிறது, நீங்கள் செய்கிற பிதத்துகளை எல்லாம் கண்டிக்கிறது. மௌலுது என்றும் பாத்தியா என்றும் கத்தை என்றும் தாயத்து என்றும் தட்டை என்றும் பில்லி என்றும் சூனியம் என்று ஏவல் என்றும் மாயம் என்று மந்திரம் என்று இப்படி மக்களை ஏமாத்தி Islam த்துக்கும் வேற மதத்துக்கும் வேறுபாடு இல்லாம ஆக்குறாங்களே, அதை வந்து உடைச்சி எரிகிற வேலையை இந்த ஜமாத்து செய்யுது. இப்படி வேற ஒரு யாராவது செஞ்சா நாங்க Thowheed ஜமாத் வேண்டியதில்லை. இப்படி யார் செஞ்சா? ஒருத்தர் செய்யல. முஸ்லிம் அல்லாத மக்களுக்கு செய்யற வேலையை ஒழுங்கா செய்யல. முஸ்லிம்களுக்கு இதெல்லாம் உங்க ஊர்ல உள்ள அஜத்துமார்கள் ஒழுங்கா செஞ்சிருந்தா Thowheed ஜமாத்துன்னு வந்திருக்குமா? இதையெல்லாம் அவங்களே சொல்லி என்னடா அநியாயம் பண்றீங்கன்னு கேட்டிருந்தா நாங்க ஏன் வர்றோம்? வருமானத்துக்காக வேண்டி அதை இது இல்லாத உண்டாக்கி தொலைச்சதுனால நாங்க வர வேண்டி இருக்கிறது. எதுக்கு Thowheed ஜமாத்துன்னு ஒண்ணு தேவை? இவங்க தான் Quran ல இருக்கிறத யாருக்கும் பயப்படாம சொல்லுவாங்க, Hadhees ல உள்ளதை யாருக்கும் பயப்படாம சொல்லுவாங்கிற ஒரு நிலையை இன்னைக்கு உண்டாக்கி காட்டுருக்கமா இல்லையா? வணக்க வழிபாடுகளை விட்டுருங்க. கொடுமைகள் Islam த்தின் பெயரால் எவ்வளவு கொடுமை, பெண்களுக்கு இழைக்கப்படுற கொடுமை என்ன? நம்ம பகுதிகளில் நடந்த நம்மளுக்கு நாமளே கேள்விப்பட்டிருக்கிறோம். ஒரு புருஷன் காணா போயிட்டான்னு சொன்னா, தொலைஞ்சு போயிட்டான்னு சொன்னா அந்த பொம்பளை வந்து 25 வருஷம் 30 வருஷம் 40 வருஷம் ஆனாலும் வீட்டுல உட்கார்ந்து இருக்கணும்னு பத்துவா கொடுக்குறீங்க. மதுரை புகர போர்வையை போத்திக்கிறீங்க. கல்யாணம் பண்ணாங்க, கல்யாணம் பண்ணி 3 மாசத்துல எங்கேயோ போனான், இருக்கானான்னு தெரியல, இல்லையான்னு தெரியல, என்ன எதுவும் தெரியல. இந்த பொம்பளை அப்படி இருக்க வேண்டியதான். எப்படி இருக்கிறது இந்த காலத்துல இருக்க இயலுமா? அந்த காலத்துல வேணா இருந்திருக்க முடியும். இந்த காலத்துல எல்லா விதமான கெட்டதையும் தூண்டி விடக்கூடிய வகையில பேப்பர் படிச்சா அதுல உணர்ச்சிகளை தூண்டுகிறது, News பார்த்தா அதுல ஒண்ணு TV தானே News தானே பார்த்தா அதுக்கு இடையில கொடுக்குற விளம்பரம் நம்மள வேற மாதிரியா இருக்குது, தப்பாக தூண்டுகிறது. நாடகம் அப்படி இருக்குது, சினிமா அப்படி இருக்கிறது, ஆடல் பாடல் தெருவில் போஸ்டர்கள் அப்படி இருக்கிறது. இப்படியான ஒரு நெருப்பின் மீது வாழப்போது போன்ற ஒரு காலத்துல வந்துகிட்டு கல்யாணம் பண்ணி 25 வயசு 20 வயசு பொம்பளை உட்கார்ந்துகிட்டு இருக்கிறா. என்னடா மார்க்கத்துல என்னடா தீர்ப்புன்னு கேட்டா பேசாம கிடங்கிறான். நீ பாட்டு வீட்டுல ஏறி உன் புருஷன் வர்ற வரைக்கும் எவ்வளவு நாள் காத்துக்கிட்டு இருக்கணும்? எவ்வளவு நாளைக்கு காத்துருக்கணும்னு சொன்னா 90 வருஷங்கிறான். எவ்வளவு நாளைக்கு காத்துட்டு இருக்கணுமா? 90 வருஷத்துக்கு பிறகுதான் அவன் மூத்தா போயிட்டான்னு டிக்ளேர் பண்ணுவாங்களாம். ஒரு மனிதன் சராசரியா 90 வருஷம் சாவானா அப்படி உள்ள கணக்கு பண்ணிக்கிட்டு 90 வருஷம் வரைக்கும் அவர் வெயிட் பண்ணி பார்த்துட்டு தான் உனக்கு வேற கல்யாணம். அப்ப 90 வயசு இவருக்கு ஏற்கனவே ஒரு 20 வயசு 110 வயசுல கல்யாணம் பண்ண போறீங்களா? என்னங்கிறேன். அப்ப பெண்களுக்கு எவ்வளவு பெரிய கொடுமை. அதே மாதிரி ஒரு பொம்பளை இருக்கிறா, புருஷனை பிடிக்கல. புருஷனை பிடிக்கலன்னா பெண்ணுக்கு விவாகரத்து உரிமை Islam த்துல இருக்கா இல்லையா? அதை கொடுத்தீங்களா? ஆம்பளை பிடிக்கலன்னா மட்டும் நீங்க வாட்டுக்கு உடனே தலாக்கு வாங்கிட்டு அனுப்பி விடுறீங்களே. அந்த தலாக்கு உரிமை ஆண்களுக்கு கொடுத்த மாதிரி பெண்களுக்கு கொடுத்திருக்கிற, குடிச்சிட்டு வந்து அடிக்கிறான், செலவு காசு கொடுக்க மாட்டேங்கிறான், குடும்ப வாழ்க்கைக்கு அன்பிட்டா இருக்கிறான், அவன் தகுதியற்றவனா இருக்கிறான். இனி கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் சொல்லிட்டு இருக்கிறீங்களே, அந்த பெண்ணுக்கு Islam த்துல மனவிலக்கு உரிமை இருக்காத கொடுத்தீங்களா? அவ பொம்பளைகளுக்கு அவன் அவன் தங்கச்சிக்கு வரும்போது அவன் மகளுக்கு வரும்போது உடனே Thowheed ஜமாத்து கொடியாடுறாங்க, ஏதாவது குறுக்கு வழி இருக்கான்னு. அவன் ஊர் மக்களை கொடுக்க மாட்டாங்களாம். அந்த அஜர்த்துடைய மகளுக்கு மேற்று வரும்போது நம்மள்ட்ட வந்தாங்க. யாருக்கு? ஒரு பெரிய அசர்த்துடைய தங்கச்சி வந்து இந்த மாதிரி காணா போயிட்டான புருஷன். அப்ப என்ன செய்யறாங்க? ஏதாவது வழி இருக்குதா? ஏங்க எங்கள்கிட்ட வழி இல்லை, அதுக்கு உங்கள்கிட்ட வந்தோம். எப்படி கதை? அப்ப அசர்த்து அவருக்கு ஒரு விஷயம்னா நம்மளை தேடி வந்துடுறாரு, முத்தவள்ளிக்கு ஒண்ணுன்னா நம்மளை தேடி வந்துடுறாரு. ஊர் மக்களுடைய தங்கச்சி அக்காக்கு இந்த மாதிரி ஏற்பட்டு போச்சுன்னா இரி 100 வருஷம் இரி. இது என்னங்க இதான் மார்க்கமா? இது எப்படி? இது என்னங்கிறேன், இது தீர்ப்பளிக்கிறீங்களா இல்லையா? அப்ப பெண்கள்ங்கிறது எந்த வகையிலும் கொடுமைப்படுத்துறீங்க. பெண்களை வந்து ஒரு மனித பிறவியாக நீங்க நடத்தவில்லை. ஜமாத்துகள்ல பாக்குறோம், அவர்கள் ஒரு மனிதராக, அவர்களுக்கு உணர்வு உள்ளவர்களாக, அவங்களுக்கு உலகுன்ன மிசுருள்ளது அலைகின்ற, அவங்களுக்கு கடமைகள் இருப்பது போல உரிமைகளும் இருக்கின்றன நல்லா Quran ல சொல்றான். ஹுன்ன லிபாசுல்லக்கும் அன்தும் லிபாசுல்லஹுன்ன, அவங்களுக்கு நீங்க ஆடையா இருக்கிறீங்க, நீங்க அவங்க உங்களுக்கு ஆடையா இருக்கிறாங்க நல்லா சொல்றான். எங்க ஆடையா நடத்துறீங்க? எடுபுடிகளை விட அடிமைகளை விட கேவலமான முறையில் நடத்தி கொண்டு ஒரு பெண்ணுக்கு புருஷனை பிடிக்கலன்னா சிம்பிள் மேட்ரு. ஜமாத்துல இருந்து முறையிடணும், என் புருஷன் எனக்கு பிடிக்கவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ஒரு பெண்மணி முறையிடுறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே பிடிக்காத ஒருத்தரை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னு கேட்கறாங்க. பிடிக்காத கல்யாணம் பண்ணாங்களா? ரத்து செய்யறாங்க. உடனே ஒரு கேள்வி கேட்கல, உடனே திருமணத்தை ரத்து செய்யறாங்க. அந்த மாதிரி என்ன பண்றாங்க? இல்ல நான் அவரோட சேர்ந்து வாழ்றேன், பெண்களுக்கு இந்த உரிமை இருக்கிறத சொல்லணும், அதுக்கு தான் நான் இதை கேட்டேன். Hadhees ல இருக்கா இல்லையா? பெண்களுக்கு இந்த மாதிரி பிடிக்காதவர்களை கல்யாணம் பண்ணி வச்சாலும் நீங்க இருந்தாகணும்னு வைக்கிறீங்களே, இது என்ன நியாயம்?
அதே மாதிரி இன்னொரு அம்மா ரசூலுல்லாஹ்ட்ட வர்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் என்னுடைய கணவருடைய தீனையோ குணத்தையோ நான் வெறுக்கவில்லை, நல்ல ஆள் தான் அவரு, அவரு நல்ல குணம் உள்ளவர் தான். ஆனா வலாக்கின் அக்ரஹுல் குப்ரபில் Islam, Islam த்துல இருந்து கொண்டே நான் வந்து தப்பு செஞ்சிருவேன்னு பயப்படுறேன். கணவன் வந்து அன்பிட் அப்படி சொல்றாங்க, தகுதியற்றவர், குடும்ப வாழ்க்கைக்கு தகுதியற்றவர்ங்கிறத இந்த மாதிரி நாகரிகமா அந்த அம்மா சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க? அவர் நல்ல மனுஷன் தான், குணநலன்லாம் குறை இல்லை, ஆனா அவரோட நான் இருந்தால் நான் கெட்டு போயிருவேன், எனக்கு பயமா இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? தாம்பத்திய வாழ்க்கைக்கு அவர் தகுதியற்றவர் அந்த அம்மா முறையிடுறாங்க. ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க? மகர் வாங்கினியா? ஆமா. எவ்வளவு வாங்கின? இந்த தோட்டம் வாங்கின, திருப்பி கொடுத்துறியா? கொடுத்துறேன், போ, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். என்ன செய்யணும்? ஒரு பெண்ணு வர்றா, அநியாயம் பண்றா, கொடுமை தாங்க இல்லை, இவனோட வாழ முடியாது, குடிச்சிருந்து அடிக்கிறான், சித்திரவதை பண்றான், என்னால வாழவே இயலாதுன்னு சொன்னா என்ன செய்யணும்? அவ்வளவு இல்லையா? மகர் வாங்கினியா? வாங்கினியா, திருப்பி கொடுத்துறியா? கொடுத்துறியா, போ, முடிஞ்சு வச்சு ரத்து. இது ஜமா செய்யணுமா இல்லையா? அப்ப இப்படி பெண்களுக்கு வந்து எந்த உரிமையும் கொடுக்காம வெளியில உள்ளவங்களும் அதான் கேள்வியா கேட்கறான். எங்க போனாலும் பொம்பளை நீங்க அடைக்கி அடிக்க வைக்கிறீங்க, பொம்பளைங்களுக்கு உரிமை கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு கேட்கறான் பிற மதத்துக்காரன்னா. அது காரணம் நீங்களா Islam ஆ? நீங்களா ஏற்படுத்தி கொண்ட மூட நம்பிக்கைகள் காரணமாக நம்ம சமுதாயத்தினுடைய மார்க்கத்தினுடைய பெயர் கெட்டு போதா இல்லையா? இது நாங்கள் உரத்தை நாங்க என்ன சொல்றோம், பெண்களுக்கு நாங்க அதெல்லாம் வாங்கி கொடுக்குறோம். அதை விட கொடுமை 40 வயசு கண்ணி, 35 வயசு கண்ணி, 50 வயசு கண்ணி இருக்கா இல்லையா? எஸ்பி பட்டணத்துல 35 வயசே கல்யாணம் ஆகல, 30 வயசு கல்யாணம் ஆகல. எத்தனை பேர் ஊர் ஊரா கடிதம் வாங்கிட்டு திரியிறான் எஸ்பி பட்டணத்துக்காரன், தொண்டிக்காரன். ஒவ்வொரு பள்ளியாசலா போனா என்ன செய்யணும், குமராளி வந்திருக்கேன்னு நினைச்சிட்டு அழுகுறான். அப்ப இதை பத்தி ஜமாத்து யாரும் அக்கறை பண்ணாங்களா? இது Thowheed ஜமாத்துக்கு முன்னாடி இதை பத்தி திங்க் பண்ணாங்களா யாராச்சும்? இதுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணாங்களா? உட்கார்ந்துட்டு அல்பாத்தியாவை சாப்பிட்டு போனாங்க. ஊர் முத்தவள்ளியில இருந்து அஜரத்துல இருந்து எல்லாம் சேர்ந்து இந்த பெண்கள்ட்ட இருந்து ஆண்களுக்கு வரதட்சணை வாங்கி கொடுப்பாங்கல்ல ஃபங்க்ஷன், அதுல போய் பங்கெடுத்து கொண்டு அது முத்தவள்ளி கையினால வாங்கி இத இந்த கொள்ளையடிச்ச பணத்தை புருஷன், அதாவது பெண் வீட்டார கசக்கி பிழிஞ்ச பணத்தை யார் வாங்குவாரு? அவர் முத்தவள்ளி வாங்கி நீங்களும் தொடுங்க, நீங்களும் தொடுங்கன்னு சொல்லி இருக்கிற மெம்பர்லாம் தொட வச்சு அவர் அஜத்தை லேசா ஒதுங்க பார்த்தாருன்னா அஜத்தால் பாத்தியா ஒதுங்க, அவரையும் கூட்டாக்கி இப்படி எல்லாம் நீங்க அநியாயம் பண்ணிட்டு இருந்தீங்க. இதை ஏன் முதுகலும் கூட உங்களுக்கு சொல்ல தைரியம் இல்ல? இந்த வரதட்சணை வாங்குற கல்யாணத்துல சோறு நீங்க கூப்பிட்டா போய் நிக்கிறோமா இல்லையா? Thowheed ஜமாத்து நிப்பாங்களா? வரதட்சணை வாங்குற கல்யாணத்துக்கு நாங்க போவோமா? போக மாட்டோம். விதத்தில் நடக்கிற கல்யாணத்துக்கு போக மாட்டோம். சோத்துக்காண்டி நாக்கத்தான் அலைய போட்டு திரிய மாட்டோம். அப்ப அந்த மாதிரியான ஒரு நிலைமையில வரணுமா இல்லையா? அப்ப இது நாங்க சொல்றோம். எது சொல்றோம்? முஸ்லீம்கள் மத்தியில உள்ள எல்லா தீமைகளையும் சொல்வோம். அது சமூகத்தை பாதிக்கிற வணக்க வழிபாடா இருந்தாலும் சரி, கொடுக்கல் வாங்கலா இருந்தாலும் சரி, வட்டி இந்த மாதிரி பொருளாதாரம், எந்த மாதிரி விஷயங்கள், மார்க்க விஷயங்கள்ல எதுல எல்லாம் அவர்கள் வந்து புறக்கணித்து இருக்கிறார்களோ.